ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு குடும்பம் என்கிற அந்த சந்தோஷம், அந்த உறவுகளே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிறைய குடும்பங்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த குடும்ப ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கணும். குடும்பங்கள் ஒரு குட்டி மோட்சமாக மாறணும். குடும்பங்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் உண்டாகணும். குடும்பங்கள் ஜெபிக்கிற குடும்பங்களாக மாறணும், துதிக்கிற குடும்பங்களாக மாறணும், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாக மாறணும். இது ஆண்டவருடைய விருப்பம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு குடும்பம் நீ வரும்போது கணவன் மனைவி ரொம்ப முக்கியமானவங்க. அப்புறம் பெற்றோர் பிள்ளைகள், பேரன் பேத்திகள், இந்த உறவுகள் எல்லாம் சேர்ந்தது தான் குடும்பம். அதில் பாருங்கள், சில சமயத்தில் வாக்குவாதம், சண்டை, பிரிவினை பெரிய யுத்தமாய் மாறிவிடுகிற சின்ன பிரச்சனை அது அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை மாறி டைவர்ஸ் என்ற வார்த்தை வரைக்கும் வந்துடும். நல்ல குடும்ப வாழ்க்கை நடத்தி 15-20 வருஷம் ஆன பிறகும் ஒரு இவ்வளோண்டு சின்ன காரியத்தை பெருசாக்கி அது வாக்குவாதமாக வந்து ஒரு வாழ முடியாதுன்ற காரியம் வந்துடும். எவ்வளோ தவறு இல்லை, அதுக்கு இடம் கூடாதுங்க. அதனால் இப்போ ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, இந்த மாதிரி வாக்குவாதம், சண்டை, பிரிவினை, கசப்புகள், காயங்களை ஏற்படுத்துகிற காரியம் எங்கள் வீட்டில் வேண்டாம். நாங்கள் சந்தோஷமாக சமாதானமாக மன்னிக்க ஐக்கியமாக இருக்க உதவி செய்யன்னு ஜெபிங்க. ஆண்டவர் கிருபை தருவார். ஜெபிக்கலாமா? இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த பிரச்சனை இருக்குதா? ஜெபம் பண்ணிவிட்டு உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாயிடணும். குடும்பம்னா சந்தோஷமாக இருக்கணும். சின்ன சின்ன வாக்குவாதம் வரத்தான் செய்யும், அதெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு போயிடலாம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களுடைய குடும்பத்தின் மீது எவ்வளவு அன்பும் அக்கறையும் உள்ள தேவன், எங்கள் குடும்பத்தில் சமாதானம், சந்தோஷம், ஐக்கிய மகிழ்ச்சி காணப்பட நீர் விரும்புகிறதற்காக ஸ்தோத்திரம். அதற்காகவே இந்த நிகழ்ச்சி மூலம் எங்களோடு என்னோடு நீர் பேசுகிறதற்காக ஸ்தோத்திரம். விவாதத்துக்கு நாங்கள் இடம் கொடாமல், சண்டைக்கு இடம் கொடாமல், எங்கள் வீட்டுக்குள்ளே அது மாதிரி சத்தங்கள் உண்டாகாமல் ஒருவருக்கொருவர் மன்னிக்க விட்டு கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த சண்டைகள் பிரிவினைகளை உண்டாக்குகிற ஆவிகளை கடிந்து கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில். தேவ சமாதானம் எப்போது எங்களுடைய குடும்பத்தை ஆட்கொண்டிருக்கட்டும். குடும்பத்தில் காணப்படுகிற வியாதிகள் மாறட்டும், குழப்பங்கள் தீரட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், பண தேவைகள் சந்திக்கப்படட்டும். என்னென்ன காரியத்தில் குறைவு காணப்பட்டு என் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, நிறைவாக்குங்கன்னு உங்களுடைய பிள்ளைகள் கேட்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அதில் நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இன்று முதல் அந்த ஆசீர்வாதத்தை காணட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், பதில் கொடுத்து விட்டார். வசனத்தின்படி நடந்து கொள்ளுங்க. நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கும். ஆமேன்.